நானும் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய மூக்கையா தேவருடைய நூற்றாண்டு விழா வருகிறது, உடனே இதற்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரிடத்தில் கேட்டோம். அதற்கு கூட நாங்கள் கேட்டவுடன் முதலமைச்சர் உடனடியாக செய்வோம் என்று சொன்னதற்கு பின்னால் 4 நாள் கழித்து நம்முடைய திருமங்கலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் அவர்கள் மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் வேண்டும் என்று கேட்டபோது, நீங்கள் ஏற்கனவே வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும் பூமிநாதன் சட்டமன்ற உறுப்பினரும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர் தெரிந்து முதலமைச்சர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்துதான் கேள்வி கேட்கிறீர் என்பது சட்டமன்றத்திலே பதிவாகியிருக்கிறது. எனவே நூற்றாண்டை ஒட்டி நாங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் நம்முடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல இவங்களெல்லாம் மணிமண்டபம் வேணும் என்று இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சொன்னதன் பேரில் நாங்கள் கேட்டிருக்கோம். கேட்டவுடன் தான் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். உடனே கேட்டவுடனே நூற்றாண்டு விழா இன்றைக்கு வருகிறது என்று சொல்லும்போது நேற்று இதுக்கும் தேர்தலுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
தேர்தல் சம்மந்தம் இல்லை.
மூக்கையா தேவரை பொறுத்தளவு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். எனவே இதில் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை.